பற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பற்றி சித்திரை முழு நிலவு மாநாட்டை பற்றி ஜாதிவாரி கணக்கெடுப்பு அசம்பந்தமான போராட்டங்கள் விவசாய மாநாட்டு பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக இந்த ஆண்டு எங்களுக்கு வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டிலே எங்களுடைய செயல் திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் ஜாதிவாரி கணக்கெடுக்க பத்து புள்ளி ஐந்து குழுக்கள் இடவதைக்கு தோன்ற செயல் கிட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதிப்பு அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கி இருக்கிறார் மேடையிலேயே அந்த எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு விவாதங்கள் எல்லா கட்சியும் நடக்கிறது எங்களுக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு அதுதான் ஜனநாயக கட்சி தலைவராக அறிவிக்கப்பட்டது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை நாங்க பேசுறோம் தலைவர் சம்பந்தமான போராட்டங்கள் விவசாயமான பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்பதெல்லாம் இன்று குழுவாக விவாதிப்போம் இந்த ஆண்டு எங்களுக்கு வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டில் எங்களுடைய செயல் திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் ஜாதிவாரிய வாரி கணக்கெடுத்து பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதிப்போம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் அதுங்க எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு தாரசாரமான விவாதங்கள் நடக்கிறது எல்லா கட்சியும் நடக்கிறது சகஜம் எங்களுக்கு ஐயா ஐயா தான் இல்ல இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறோம் அதான் ஜனநாயக கட்சி சரி செஞ்ச தலைவரா அறிவிக்கப்பட்டது எங்களோட உறவுநரை அதாவது எங்க கட்சி எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை நாங்கள் பேச மாநாட்டை பற்றி ஜாதிவாரி கணக்கெடுப்பு அசம்பந்தமான போராட்டங்கள் விவசாய எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று விவாதித்தோம் இந்த ஆண்டு எங்களுக்கு வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டில் எங்களுடைய செயல் திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்து புள்ளி ஐந்து விழுச்சாடு இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதித்தோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கி அதுங்க எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு விவாதங்கள் எல்லா கட்சியும் நடக்கிறது சமச்சம் எங்களுக்கு நாங்க வந்து ஐயா பேசிட்டு இருக்கிறோம் அதுதான் ஜனநாயக கட்சி தலைவராக உறவினர்கள் எங்கள் கட்சி எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை நாங்கள் பேசி ஜாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமான போராட்டங்கள் விவசாயமான விரைவு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக விவாதிப்போம் இந்த ஆண்டு எங்களுக்கு வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டிலே எங்களுடைய செயல் திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் ஜாதிவாரி கணக்கெடுத்து இடஒதுக்கீட்டு போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா இன்றுமையில விவாதிக்க அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கியிருக்கின்றது எங்க கட்சி ஒரு ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு சாரசாரமான விவாதங்கள் நடக்கிறது எல்லா கட்சியும் நடக்கிறது சகஜம் எங்களுக்கு ஐயா ஐயா தான் இன்னைக்கு நாங்கள் வந்து ஐயா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம் அதுதான் ஜனநாயக கட்சி என்ற தலைவராக அறிவிக்கப்பட்டது எங்களோட உறவு நகரை அதாவது எங்கள் கட்சி இது எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை நாங்க பேசுறோம் அதில் எங்களுடைய பற்றி ஜாதிவாரி கணக்கெடுப்பு அசம்பந்தமான போராட்டங்கள் விவசாய மாநாட்டு பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக விவாதித்தோம் இந்த ஆண்டு எங்களுக்கு வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டிலே எங்களுடைய செயல் திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய புது